ஆரோக்கியம், அழகு, ஆயுஷ், அபிமானம், லோக வெகுமானம், சர்வ ஐஸ்வர்யங்களும். அஸ்வாரூடா வாராஹி தேவி மந்திரம். Varahi Sagayam channel. Sri Ashwarudha Devi. Sri மகாவாராகியின் my அன்பர்களுக்கு ஸ்ரீ மகாவாராகியின் உபாசகர்கள் ஐந்தாவது தலைமுறையினர்கள் ஸ்ரீ KN Rajamani ஐயரின் பாரம்பரிய ஜோதிட நிலையத்தார் Om Sri Varahi centre for medical astrology science research எங்களின் அன்பான வணக்கங்கள். ஸ்ரீ அஸ்வாரூடா தேவியின் 12 அட்சரங்கள் கொண்ட மந்திரம் விசேஷமான பலனை அளிக்கக்கூடியது. இந்த மந்திரத்தை நாங்கள் ஜப விதானத்துடன் உங்களுக்கு அடுத்த பதிவில் அளிக்க இருக்கிறோம். அஸ்வாரூடா தேவி குதிரையில் வருபவள், சிவந்த மேனியாள், தனது வலது திருக்கரத்தில் பொன்மயமான பிரம்பை உடையவள், தனது இடது திருக்கரத்தில் தன்னை ஆதரிப்பவனுக்கு வேண்டிய பாசக்கயிற்றை உடையவள். அந்த பாசக்கயிற்றால் அவனுக்கு வேண்டியதை கட்டி இழுத்து வருபவள். பொன்னிறமான ஆடையும் மலர்ந்த முகத்தையும் உடையவள். உலகில் உள்ள யாவரையும் மோகிக்க செய்வாள். இவள் பார்வதி தேவி ஒத்தவள். ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியின் 4 கரங்களில் கரும்பு, பாசம், அங்குசம், புஷ்பபானங்கள் போன்ற ஆயுதங்களை கொண்டுள்ளவள். தேவியின் சாங்கல்ய விசேஷத்தால் அங்குசத்திலிருந்து யானைப்படை தலைவியான சம்பத்கரி தேவியும், பாசத்திலிருந்து குதிரைப்படை தலைவியான அஸ்வாரூடா தேவியும், புஷ்பபானத்திலிருந்து வாராகி என்ற தண்டநாதர் தேவியும், கரும்பு வில்லிலிருந்து மந்திரினி அம்பர் தேவியும் உதித்தார்கள். லலிதா சகஸ்ரநாமாவில் அஸ்வாரூடா தீட்சிதார்த்த கோடி கோடி பராவிருதா என்று போற்றப்பட்டவள். கோடிக்கணக்கான குதிரை கொண்ட குதிரைப்படைக்கு இவள்தான் அதிபதி. இவருடைய குதிரைக்கு அபராஜிதம் என்று பெயர். இவர் உலுகாஜித் என்ற அசுரனை கொன்றவள். லலிதா பரமேஸ்வரி வாசம் செய்யும் சிந்தாமணி கிரகத்தில் தென்மேற்கு திசையில் அஸ்வாரூடா வாராகி வீற்றிருப்பாள். தென்மேற்கு திசை எப்பொழுது நாம் அழைப்பது நிருதி அல்லது கன்னிமூலை. இதற்கு அஸ்வாரூடாவும் ஹனுமானும் எல்லா தேவிகளும் இருக்கும் இடமாகும். ஆக நாம் இந்த தேவிகளை வணங்கி நம் வாழ்க்கைக்கு வேண்டிய அனைத்தையும் பெற்று வளமுடன் வாழ்வோமாக. ஸ்ரீ அஸ்வாரூடா வாராகி மந்திரம். மஞ்சுளா அல்லி இந்த சுவட்டில் பட்டும் சாத்தி, திருமேனி மோரில் சிவந்த பட்டும் சாத்தி, வலது திருக்கையில் கொடுவாலும் சூலமும் சம்பட்டியும், இடது திருக்கையில் பொன்னின் சூரக்கோலும் கண்ணாடியும் பாசாங்குசத்தோட பச்சை குதிரைதன் கழுத்தினிலே ஏறி கண்ணாரம் நோக்கி நின்னா போல் திரிலோக முகம் வணங்கிட்டு நின்னா அம்மே அடியேந்தனின் ஆரோக்கியம், அழகு, ஆயுசு, அபிமானம், அர்த்தலாபம், லோக வெகுமானமும் சர்வ ஐஸ்வர்யங்களும் சர்வ சம்பத்தும் எனக்கே உண்டாக்கி தரணுமே அம்மே அஸ்வாரூடே வாராகி என்னோட பகவதி. நான் விசாரிச்சவனும் சர்வ சத்துருக்களும் வித்வேஷனம் உள்ளவனும் வெறுப்பு உள்ளவனும் அன்பை அன்பாய் சிநேகித்து நிற்க ஆம் ஹ்ரீம் ஹ்ரோம் ஏகி ஏகி பரமேஸ்வரி சுவாஹா. ஸ்ரீ அஸ்வாரூடா வாராஹி மந்திரம். மஞ்சுளா அல்லி இந்த சுவட்டில் பட்டும் சாத்தி, திருமேனி மோரில் சிவந்த பட்டும் சாத்தி, வலது திருக்கையில் கொடுவாலும் சூலமும் சம்பட்டியும், இடது திருக்கையில் பொன்னின் சூரக்கோலும் கண்ணாடியும் பாசாங்குசத்தோட பச்சை குதிரைதன் கழுத்தினிலே ஏறி கண்ணாரம் நோக்கி நின்னா போல் வணங்கிட்டு நின்னா அம்மே அடியேந்தனின் ஆரோக்கியம், அழகு, ஆயுசு, அபிமானம், அர்த்தலாபம், லோக வெகுமானமும் சர்வ ஐஸ்வர்யங்களும் சர்வ சம்பத்தும் எனக்கே உண்டாக்கி தரணுமே அம்மே அஸ்வாரூடே வாராகி என்னோட பகவதி.
திரிலோக முகம்
நான் விசாரிச்சவனும் சர்வ சத்துருக்களும் வித்வேஷணம் உள்ளவனும் வெறுப்பு உள்ளவனும் அன்பை அன்பாய் சிநேகித்து நிற்க. ஆம் ஹ்ரீம் ஹ்ரோம் ஏகி ஏகி பரமேஸ்வரி சுவாஹா. ஸ்ரீ அஸ்வாரூடா வாராஹி மந்திரம். மஞ்சுளா அல்லி இந்த சுவட்டில் பட்டும் சாத்தி, திருமேனி மோரில் சிவந்த பட்டும் சாத்தி, வலது திருக்கையில் கொடுவாலும் சூலமும் சம்பட்டியும், இடது திருக்கையில் பொன்னின் சூரக்கோலும் கண்ணாடியும் பாசாங்குசத்தோட பச்சை குதிரைதன் கழுத்தினிலே ஏறி கண்ணாரம் நோக்கி நின்னா போல் வணங்கிட்டு நின்னா அம்மே அடியேந்தனின் ஆரோக்கியம், அழகு, ஆயுசு, அபிமானம், அர்த்தலாபம், லோக வெகுமானமும் சர்வ ஐஸ்வர்யங்களும் சர்வ சம்பத்தும் எனக்கே உண்டாக்கி தரணுமே அம்மே அஸ்வாரூடே வாராகி என்னோட பகவதி.
திரிலோக முகம்
நான் விசாரிச்சவனும் சர்வ சத்துருக்களும் வித்வேஷணம் உள்ளவனும் வெறுப்பு உள்ளவனும் அன்பை அன்பாய் சிநேகித்து நிற்க. ஆம் ஹ்ரீம் ஹ்ரோம் ஏகி ஏகி பரமேஸ்வரி சுவாஹா. ஸ்ரீ அஸ்வாரூடா வாராஹி மந்திரம். மஞ்சுளா அல்லி இந்த சுவட்டில் பட்டும் சாத்தி, திருமேனி மோரில் சிவந்த பட்டும் சாத்தி, வலது திருக்கையில் கொடுவாலும் சூலமும் சம்பட்டியும், இடது திருக்கையில் பொன்னின் சூரக்கோலும் கண்ணாடியும் பாசாங்குசத்தோட பச்சை குதிரைதன் கழுத்தினிலே ஏறி கண்ணாரம் நோக்கி நின்னா போல் வணங்கிட்டு நின்னா அம்மே அடியேந்தனின் ஆரோக்கியம், அழகு, ஆயுசு, அபிமானம், அர்த்தலாபம், லோக வெகுமானமும் சர்வ ஐஸ்வர்யங்களும் சர்வ சம்பத்தும் எனக்கே உண்டாக்கி தரணுமே அம்மே அஸ்வாரூடே வாராகி என்னோட பகவதி.
திரிலோக முகம்
நான் விசாரிச்சவனும் சர்வ சத்துருக்களும் வித்வேஷணம் உள்ளவனும் வெறுப்பு உள்ளவனும் அன்பை அன்பாய் சிநேகித்து நிற்க. ஆம் ஹ்ரீம் ஹ்ரோம் ஏகி ஏகி பரமேஸ்வரி சுவாஹா. ஸ்ரீ அஸ்வாரூடா வாராஹி மந்திரம். மஞ்சுளா அல்லி இந்த சுவட்டில் பட்டும் சாத்தி, திருமேனி மோரில் சிவந்த பட்டும் சாத்தி, வலது திருக்கையில் கொடுவாலும் சூலமும் சம்பட்டியும், இடது திருக்கையில் பொன்னின் சூரக்கோலும் கண்ணாடியும் பாசாங்குசத்தோட பச்சை குதிரைதன் கழுத்தினிலே ஏறி கண்ணாரம் நோக்கி நின்னா போல் வணங்கிட்டு நின்னா அம்மே அடியேந்தனின் ஆரோக்கியம், அழகு, ஆயுசு, அபிமானம், அர்த்தலாபம், லோக வெகுமானமும் சர்வ ஐஸ்வர்யங்களும் சர்வ சம்பத்தும் எனக்கே உண்டாக்கி தரணுமே அம்மே.
திரிலோக முகம்
அஸ்வாரூடே வாராகி என்னோட பகவதி, நான் விசாரிச்சவனும் சர்வ சத்துருக்களும் வித்வேஷணம் உள்ளவனும் வெறுப்பு உள்ளவனும் அன்பை அன்பாய் சிநேகித்து நிற்க. ஆம் ஹ்ரீம் ஹ்ரோம் ஏகி ஏகி பரமேஸ்வரி சுவாஹா. ஸ்ரீ அஸ்வாரூடா வாராகி மந்திரம். மஞ்சுளா அல்லி இந்த சுவட்டில் பட்டும் சாத்தி, திருமேனி மோரில் சிவந்த பட்டும் சாத்தி, வலது திருக்கையில் கொடுவாலும் சூலமும் சம்பட்டியும், இடது திருக்கையில் பொன்னின் சூரக்கோலும் கண்ணாடியும் பாசாங்குசத்தோட பச்சை குதிரைதன் கழுத்தினிலே ஏறி கண்ணாரம் நோக்கி நின்னா போல் வணங்கிட்டு நின்னா அம்மே.
திரிலோக முகம்
அடியேந்தனின் ஆரோக்கியம், அழகு, ஆயுசு, அபிமானம், அர்த்தலாபம், லோக வெகுமானமும் சர்வ ஐஸ்வர்யங்களும் சர்வ சம்பத்தும் எனக்கே உண்டாக்கி தரணுமே அம்மே. அஸ்வாரூடே வாராகி என்னோட பகவதி, நான் விசாரிச்சவனும் சர்வ சத்துருக்களும் வித்வேஷணம் உள்ளவனும் வெறுப்பு உள்ளவனும் அன்பை அன்பாய் சிநேகித்து நிற்க. ஆம் ஹ்ரீம் ஹ்ரோம் ஏகி ஏகி பரமேஸ்வரி சுவாஹா. ஸ்ரீ அஸ்வாரூடா வாராகி மந்திரம். மஞ்சுளா அல்லி இந்த சுவட்டில் பட்டும் சாத்தி, திருமேனி மோரில் சிவந்த பட்டும் சாத்தி, வலது திருக்கையில் கொடுவாலும் சூலமும் சம்பட்டியும், இடது திருக்கையில் பொன்னின் சூரக்கோலும் கண்ணாடியும் பாசாங்குசத்தோட பச்சை குதிரைதன் கழுத்தினிலே ஏறி கண்ணாரம் நோக்கி நின்னா போல் வணங்கிட்டு நின்னா அம்மே.
திரிலோக முகம்
அடியேந்தனின் ஆரோக்கியம், அழகு, ஆயுசு, அபிமானம், அர்த்தலாபம், லோக வெகுமானமும் சர்வ ஐஸ்வர்யங்களும் சர்வ சம்பத்தும் எனக்கே உண்டாக்கி தரணுமே அம்மே. அஸ்வாரூடே வாராகி என்னோட பகவதி, நான் விசாரிச்சவனும் சர்வ சத்துருக்களும் வித்வேஷணம் உள்ளவனும் வெறுப்பு உள்ளவனும் அன்பை அன்பாய் சிநேகித்து நிற்க. ஆம் ஹ்ரீம் ஹ்ரோம் ஏகி ஏகி பரமேஸ்வரி சுவாஹா. ஸ்ரீ அஸ்வாரூடா வாராகி மந்திரம். மஞ்சுளா அல்லி இந்த சுவட்டில் பட்டும் சாத்தி, திருமேனி மோரில் சிவந்த பட்டும் சாத்தி, வலது திருக்கையில் கொடுவாலும் சூலமும் சம்பட்டியும், இடது திருக்கையில் பொன்னின் சூரக்கோலும் கண்ணாடியும் பாசாங்குசத்தோட பச்சை குதிரைதன் கழுத்தினிலே ஏறி கண்ணாரம் நோக்கி நின்னா போல் வணங்கிட்டு நின்னா அம்மே.
திரிலோக முகம்
அடியேந்தனின் ஆரோக்கியம், அழகு, ஆயுசு, அபிமானம், அர்த்தலாபம், லோக வெகுமானமும் சர்வ ஐஸ்வர்யங்களும் சர்வ சம்பத்தும் எனக்கே உண்டாக்கி தரணுமே அம்மே. அஸ்வாரூடே வாராகி என்னோட பகவதி, நான் விசாரிச்சவனும் சர்வ சத்துருக்களும் வித்வேஷணம் உள்ளவனும் வெறுப்பு உள்ளவனும் அன்பை அன்பாய் சிநேகித்து நிற்க.
ஆம் ஹ்ரீம் ஹ்ரோம் ஏகி ஏகி பரமேஸ்வரி சுவாஹா. ஸ்ரீ அஸ்வாரூடா வாராஹி மந்திரம். மஞ்சுளா அல்லி இந்த சுவட்டில் பட்டும் சாத்தி, திருமேனி மோரில் சிவந்த பட்டும் சாத்தி, வலது திருக்கையில் கொடுவாலும் சூலமும் சம்பட்டியும், இடது திருக்கையில் பொன்னின் சூரக்கோலும் கண்ணாடியும் பாசாங்குசத்தோட பச்சை குதிரைதன் கழுத்தினிலே ஏறி கண்ணாரம் நோக்கி நின்னா போல் வணங்கிட்டு நின்னா அம்மே அடியேந்தனின் ஆரோக்கியம், அழகு, ஆயுசு, அபிமானம், அர்த்தலாபம், லோக வெகுமானமும் சர்வ ஐஸ்வர்யங்களும் சர்வ சம்பத்தும் எனக்கே உண்டாக்கி தரணுமே அம்மே அஸ்வாரூடே வாராகி என்னோட பகவதி.
திரிலோக முகம்
நான் விசாரிச்சவனும் சர்வ சத்துருக்களும் வித்வேஷணம் உள்ளவனும் வெறுப்பு உள்ளவனும் அன்பை அன்பாய் சிநேகித்து நிற்க. ஆம் ஹ்ரீம் ஹ்ரோம் ஏகி ஏகி பரமேஸ்வரி சுவாஹா. ஸ்ரீ அஸ்வாரூடா வாராஹி மந்திரம். மஞ்சுளா அல்லி இந்த சுவட்டில் பட்டும் சாத்தி, திருமேனி மோரில் சிவந்த பட்டும் சாத்தி, வலது திருக்கையில் கொடுவாலும் சூலமும் சம்பட்டியும், இடது திருக்கையில் பொன்னின் சூரக்கோலும் கண்ணாடியும் பாசாங்குசத்தோட பச்சை குதிரைதன் கழுத்தினிலே ஏறி கண்ணாரம் நோக்கி நின்னா போல் வணங்கிட்டு நின்னா அம்மே அடியேந்தனின் ஆரோக்கியம், அழகு, ஆயுசு, அபிமானம், அர்த்தலாபம், லோக வெகுமானமும் சர்வ ஐஸ்வர்யங்களும் சர்வ சம்பத்தும் எனக்கே உண்டாக்கி தரணுமே அம்மே அஸ்வாரூடே வாராகி என்னோட பகவதி.
திரிலோக முகம்.
நான் விசாரிச்சவனும் சர்வ சத்துருக்களும் வித்வேஷணம் உள்ளவனும் வெறுப்பு உள்ளவனும் அன்பை அன்பாய் சிநேகித்து நிற்க. ஆம் ஹ்ரீம் ஹ்ரோம் ஏகி ஏகி பரமேஸ்வரி சுவாஹா.